பயணம் ஹாப்பி பயணம், பயணம் ஹாப்பி பயணம். பள்ளி விடுமுறை விட்டாச்சே, அரையாண்டு தேர்வும் முடிஞ்சாச்சே. குழந்தைகள் தாத்தா பாட்டி வீட்டுக்கு செல்லும் பயணமே. என் மனைவியின் ஊர் கூட அது தானே. காலை டிஃபனு சப்பாத்தி, தொட்டுக்க பட்டர் இருக்கிறதே. கூடுதலாக கார சட்னி உடனே. மதியம் ஆகும் ஊர் போய் சேர்ந்திட, வழியில் இடையில் பசிச்சா பஜ்ஜி போண்டா இன்னும் கூடவே இருக்கு. பல ஸ்நாக்ஸ் டீ பிளஸ் காரில் உள்ளதே. டீ கடையில் பார்சல் டீயே. வழியில் மரத்தடியில் உட்கார்ந்து டீ பருகி செல்வோமே. போகும் வழியில் கோவில் தரிசனமும் நேரம் கிடைத்தால் செல்வோமே. ஆப்பிள், ஆரஞ்சு, தர்பூசணி ரோட்டு கடைகளில் கிடைக்கிறதே. அதையும் வாங்கி சுவைத்து பயணத்தை தொடருவோமே.